ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிக்கலாம். இந்த ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதித்தரும்படியாய், இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்தரும்படியாய். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. தேவ பிரசன்னம் நம்மை மூடும்படியாய். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி. இந்த நல்ல ஆராதனை வேளைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. நம்முடைய சமூகத்தில் கூடி வர கர்த்தர் பாராட்டியிருக்கிற இரக்கங்கள், கிருபைகள், தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, எங்களை ஒருவர் செய்ய உம்முடைய பாதங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியோடும் உண்மையோடும் உம்மை ஆராதிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஜெபத்தை அப்பா உம்முடைய சமூகத்தில் ராஜா உண்மையோடு எடுக்க அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் ஆம் என்றும் ஆமென் என்றும் இந்த நாளில் பதில் தரும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. துதிகன மகிமை மாட்சிமை வல்லமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக இந்த நாளிலும் ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் கூடி வர தேவன் பாராட்டின இரக்கங்கள் கிருபைகளுக்காக உள்ளத்தின் ஆழ்ந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நவம்பர் மாதத்திலும் 18 நாட்களை கடந்து இந்த 19ஆம் தேதிக்குள்ள வர தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளையும் கிருபையாய் தருகிற தேவனுக்கு நன்றி என்று சொல்லி இந்த நாளில் அவருக்கு நன்றி செலுத்தி நாம பாட போறோம். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் முழுவதும் காத்தீங்களே ஆண்டவரே, புதிய நாளை தந்தீங்களே ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லி ஹல்லேலூயா எங்களோடு கூட சேர்ந்து பாடி ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்துங்க. தொடர்ந்து நாம ஜெபிக்க போறோம். விசேஷமாய் தடைகளை கர்த்தர் இந்த நாளை நீக்கும்படியாய் ஜெபிக்க போறோம். நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்க தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவார். கடைசி வரைக்கும் எங்களோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருங்க. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி தேவ நாமத்தை மேன்மைப்படுத்தலாம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா என்று சொல்லி ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடி தேவ நாமத்தை மேன்மைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அடைக்கலமே கேடகமே நன்றி ராஜா, அடைக்கலமே கேடகமே நன்றி ராஜா, அன்பே என் ஆருயிரே நன்றி ராஜா, அன்பே என் ஆருயிரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. தனிமையிலே துணை நின்றி நன்றி ராஜா, தனிமையிலே துணை நின்றி நன்றி ராஜா, தாயை போல தேற்றினீரே நன்றி ராஜா, தாயை போல தேற்றினீரே நன்றி ராஜா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா.
நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. அப்படி சொல்லுவோமா? நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. ஹல்லேலூயா. தீமைகளை நன்மையாய் மாற்றுகிற தேவன், நம்முடைய வாழ்க்கையில தீமையாய் வந்தவைகளை கூட நன்மையாய் மாற்றுகிற நல்ல தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. இந்த காலையில சொல்லுவோம், நன்றி ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீங்க அனுமதித்த எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, தீமைகளை நன்மையாய் மாற்றினீர் அப்பா, உமக்கு நன்றி ராஜா. துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினீர், உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா இதுவரைக்கும் நடத்தினீர், உமக்கு நன்றி ராஜா. அப்பா இதுவரைக்கும் பாதுகாத்தீர், உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே நீர் துணை நின்றீர், உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. போராட்டங்கள் பிரச்சனைகள் மத்தியிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்தீர், உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனையோ நாசங்கள், எத்தனையோ மோசங்கள் ஆண்டவரே, ஆனால் இதுலையும் ஆண்டவரே எங்களை கைவிடாமல் அப்பா கர்த்தர் இதுவரைக்கும் பாதுகாத்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே.
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். மனிதர்கள் எங்கள் தலையின் மேலே ஏறி போக பண்ணினீர் ஆண்டவரே. ஆனாலும் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீரே. உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தீரே. உமக்கு நன்றி, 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 நன்றி. இந்த காலையில சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா எல்லாவற்றிற்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. நடந்ததெல்லாம் நன்மைக்கு ஐயா. எங்க வாழ்க்கையில கர்த்தர் நடந்தது அப்பா நடத்தின காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி சொல்லுங்க. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. ஹல்லேலூயா. அப்பா அப்படியே நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ராஜா, எல்லாவற்றுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. எல்லா கிருபைகளுக்காய் நன்றி, எல்லா தயவுகளுக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. Thank you Jesus. Hallelujah. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா அப்படியே இந்த நாளை முழுவதுமாக உம்முடைய பாதங்களை சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தின எபினேசர், இதுவரைக்கும் உதவி செய்த எங்கள் நல்ல தெய்வம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா கண்ணின்மணியை போல பாதுகாக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா போக்கை வரத்தையும் கர்த்தர் நீங்க பொறுப்பெடுக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைங்க மேல தேவ பாதுகாவலும் பிரசன்னமும் தங்கி இருக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே தம்முடைய செட்டைகளின் மறைவில் வைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை தூரத்துல படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கலாம் ஆண்டவரே. அப்பா அங்கே உம்முடைய கரம் அவர்களோடு கூட தங்கி இருக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை இறுக பற்றி கொள்ள ஆண்டவரே, உம்மையே ஆண்டவரே அப்பா தஞ்சமாய் கொள்ள கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் விசேஷமாய் ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில இருக்க தடைகளுக்காய் உம்முடைய பாதங்களில் வருகிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா. ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுகிறவர் நீர் ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாய் கடந்து செல்லுகிறீர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே ஆண்டவரே. நாங்கள் தடைகளை உடைத்து அப்பா முன்னேறி செல்வோம் என்று வேதம் சொல்லுகிறதே அப்பா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் ராஜா நீர் முன்னணியில செல்லுகிற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. இந்த நாள் விசேஷமாய் ஆண்டவரே திருமணங்கள் தடைப்பட்டிருக்கிறவைகளை உம்முடைய பாதங்களை ஒப்புக் கொடுக்கிற சுவாமி ஆண்டவரே. அப்பா நல்ல வரன் கிடைக்காமல் ஆண்டவரே திருமணம் தள்ளி போகிற காரியங்கள், தடைபடுகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறி போகும்படியா நான் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா கர்த்தர் தானே ஆண்டவரே திருமணத்தை வாய்க்க செய்யும்படியா சொல்லி ஜெபிக்கிறேன். நல்ல துணையை ஆண்டவரே, ஏற்ற துணையை ஆண்டவரே கர்த்தர் நீங்க கொடுக்கும்படியா சொல்லி ஜெபிக்கிறேன். அதுல இருக்க எல்லா தடைகளும் மாறி போகின்ற சுவாமி. ஏற்ற காலத்தில் ஆண்டவரே அப்பா செம்மையாய் நடப்பிக்கிற தேவன் ஆண்டவரே பிள்ளைகளோட திருமண வாழ்க்கை இருக்க தடைகளை எல்லாவற்றையும் மாற்றி போடும்படியா சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா, தொழில்கள் இருக்கிற எல்லா தடைகளையும் ஆண்டவரே, தேக்க நிலைமைகளையும் உம்முடைய பாதங்களை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நன்றி ராஜா. கர்த்தர் இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா தடைகளை எல்லாம் நீக்கி போடும்படியா சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் செய்கிற தொழில்ல ஆண்டவரே அவருடைய வேலைகள்ல கர்த்தர் நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியா சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா பெருக்கத்தை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா வறட்சியிலும் சுவாமி, அப்பா பஞ்ச காலத்திலும் போஷிக்கிற தேவன், 100 மடங்கு அறுவடை அப்பா எடுக்க செய்கிற தேவன் ஆண்டவரே. பிள்ளைகளோட எல்லா கைகளின் பிரயாசங்களையும் ஆசீர்வதிங்க. தடை பண்ணுகிற எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளையும் நசையா இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளக்கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறி போவதாக. ஒருவேளை அப்பா ஏதாவது தீய பழக்கங்கள் இருக்குமா இருந்தால் ஆண்டவரே இந்த நாள்ல கர்த்தர் ஆண்டவரே கழுவி சுத்திகரிக்கும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்தும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளோட ஆசீர்வாதத்தை தடை செய்கிற எல்லா இந்த பாவ பழக்க வழக்கங்கள் ஆண்டவரே, தீய சிந்தனைகள், தீய அப்பா ஸ்தோத்திரம் ராஜா அப்பா காரியங்கள் உங்க வாழ்க்கையிலிருந்து மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. ஹல்லேலூயா. பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ராஜா, தகுதிப்படுத்துங்க தகப்பனே. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே வேலை ஸ்தலங்களில் இருக்கிற தடைகளை உம்முடைய பாதங்களை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ப்ரொமோஷன் வராமல் அப்பா இருக்கிற தடைகளை உம்முடைய பாதங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த நாள்ல எல்லா தடைகளையும் மாற்றி போட்டு தகப்பனே. ஸ்தோத்திரம் ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த வேலைகளில் கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ப்ரொமோஷனை ஆண்டவரே உயர்வை கட்டளையிடும்படியான சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா நீர் அப்படி செய்யப்படுற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. கர்த்தர் ஆண்டவரே இந்த நாள்ல ஒரு விடுதலை கட்டளையிடுகிற தயவுகளுக்காய் நன்றி. மேன்மைகளை கட்டளையிடுகிற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. வெட்கப்பட்ட இடங்களில் கர்த்தர் ஆண்டவரே பிள்ளைகளோட தலைகளை நிமிர்த்துகிற தயவுகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. ஸ்தோத்திரங்கள் அப்பா, ஸ்தோத்திரங்கள் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா பயணங்கள் தடைப்பட்டிருக்கிறவர்களை உம்முடைய பாதங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே அப்பா அவங்க பிளான் பண்ண மாதிரி டிராவல் பண்ண முடியாமல் இருக்க தடைகள் அப்பா விசால இருக்க தடைகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே ஆண்டவரே எல்லாவற்றையும் மாற்றும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஆண்டவரே பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேல் முன் நீ சமபூமியாவா என்ற வார்த்தையின்படி ராஜா பிள்ளைகளுக்கு எதிராக ஆண்டவரே பெரிய பர்வதத்தை போல இருக்கிறவைகள் எல்லாம் இந்த நாள்ல ஆண்டவரே அப்பா சமமாய் மாறுபடியாய் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மலைகளில் எல்லாம் வழிகளை உண்டு பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளோட ஆண்டவரே அப்பா எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி ஆண்டவர் சாதகமாய் மாற்றும்படியாக சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவை செவ்வையாக்குவேன் என்று சொன்ன தேவன் பிள்ளைகளுக்கு முன்பாக நடந்து சென்று ராஜா ஆண்டவரே இந்த நாளில் கோணலாய் இருக்கிறவர்கள் எல்லாவற்றையும் செவ்வையாய் மாற்றும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. அப்பா நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த நாள் ஒரு மகிமை நாளாக இருக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே உம்மோடு இசைந்து உம்மோடு இணைந்து நடக்கிற நாளாக இது இருக்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே நீர் பேசுவதை நாங்கள் கேட்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி ராஜா உம்முடைய வேதத்துல தியானமாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே உங்க பிரியமில்லாத காரியங்களை எங்க வாழ்க்கையில எடுத்து போட்டு ஆண்டவரே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய அளவில்லாத பிரசன்னம் இந்த நாள் முழுவதும் இவர்களை அப்பா நிரப்பி நடத்தும்படியாய் சொல்லி ஜெபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு கர்த்தர் இவர்களை பெருகச் செய்யும்படியா நான் சொல்லி ஜெபிக்கிறேன். கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க. துதிகன மகிமை மாட்சிமை வல்லமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். கர்த்தர் எல்லா தடைகளையும் இந்த நாளில் மாற்றி போட்ட தயவுகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் கழுவுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா நன்றி ராஜா. நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்கள் உங்கள் எல்லா செய்கைகள், உங்கள் எல்லா நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பரிசுத்தராக இருங்கள் என்று சொன்னீரே. அந்த பரிசுத்தமாகுதலை பயத்தோடு காத்துக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. கிருபை பாராட்டுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. Jesus வின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாள்ல எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போட்டு அவர் நம்முடைய முன்னணியில் நடந்து சென்று ஒரு வெற்றியை உங்க வாழ்க்கையில கொடுப்பாராக என்று வாழ்த்துகிறேன். நீங்கள் வாழ்ந்திருங்கள், சுகித்திருங்கள், செழித்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டுமாக அடுத்த நாள்ல ஆராதனையில் உங்களை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. Jesus வின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you.